வணக்கம். ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாளின் முழுமையான செய்தி தொகுப்போடு உங்களை சந்திக்கிறேன். இதிலே முக்கியமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த ஆட்சி பற்றிய சில விவரங்கள் ஆராயப்பட இருக்கின்றன. புதிதாக Anura Meter என்றொன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அது என்னடா புது மீட்டர் என்று சொல்லி கேட்டால், இது பொதுவாக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தரவுகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெறுபேறுகள், அதுபோல ஆட்சி எவ்வாறு நடக்கிறது போன்ற குறிப்பிட்ட அலகுகளை வைத்துக்கொண்டு சில சுட்டன்களை வைத்துக்கொண்டு சில அலசல்களை கொண்டு வருகின்ற ஒரு இணையதளம். வெரிட்டே ரிசர்ச் என்று சொல்லப்படுகின்ற இலங்கையின் பிரபலமான ஆய்வு தளங்களில் ஒன்று, ஒரு ஆய்வு நிறுவனங்களில் ஒன்று. இவர்கள் தேர்தல் காலங்களில் வெளியிடுகின்ற முன்னோட்டங்கள் கிட்டத்தட்ட சரியாக இருப்பதாக சொல்லப்படுவதுண்டு. அவர்களது அரசியலின் அடிப்படையில் தான் இந்த ஆட்சி மாற்றம் இடம்பெறும் என்றும் ஜனாதிபதியாக Anura Kumara Dissanayake வருவார் என்றும் கூட கணிக்கப்பட்டிருந்தது. எனவே அவர்கள் இப்போது ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தேர்தல் காலத்தில் ஜனாதிபதி தேர்தலில் வழங்கிய வாக்குறுதிகளை பற்றிய ஒரு ஆராய்வு ஒன்றை மேற்கொண்டு வருகின்றார்கள். இவற்றில் எத்தனை எத்தனை செயற்படுத்தப்பட்டன, எவை இன்னும் செயற்படுத்தப்படவில்லை என்று ஆச்சரியமாக இருக்கலாம் உங்களுக்கு. நாங்களே மறந்து போன, அதாவது பொதுமக்கள் நாங்கள் வாக்களித்து மறந்து போன அனுரகுமார திசாநாயக்கவின் இருபத்தி ரெண்டு அம்ச வாக்குறுதிகளை பற்றிய முழுமையான ஆராய்வு அங்கே இருக்கிறது. எங்களது பங்களிப்பும் அங்கே தேவைப்படும். எனவே இதை பற்றிய ஒரு விரிவான விடயத்தை பார்க்க போகிறோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களித்தவர்கள் உங்களில் பல பேர் இருக்கலாம், இல்லாவிட்டால் இல்லாதிருக்கலாம். அவரது ஆட்சி காலத்தில் மிக எதிர்பார்ப்போடு இருந்தவர்கள் இருக்கலாம், இல்லாவிட்டால் இவரும் பத்தோடு பதினொன்று என்று நினைத்தவர்கள் இருக்கலாம். எனவே இவருடைய பெறுபேறுகளை பற்றி ஆராய்வது மிக முக்கியமானது இலங்கையை பற்றி பார்க்கும்போது, இலங்கையின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பற்றி பார்க்கும்போது. எனவே Anura Meter என்ன சொல்கிறது அதை பற்றி இன்று விரிவாக பேசுவோம். அதுக்கு பிறகு ஏனைய சில குறிப்பிட்ட செய்திகள், சில முக்கியமான செய்திகள் இருக்கின்றன. ஒன்று, யாழ்ப்பாணத்தில் கடலிலே மிதந்து வந்த ஒரு மர்ம பொருள் தொகுதி ஒன்றில் என்ன இருந்தது என்பது அதுக்கு பிறகு போலீசார் இப்பொழுது வெளியிட்டுள்ள செய்தி மூலமாக எங்களுக்கு வெளிப்பட்ட ஒரு விடயம். செவ்வந்தியின் தாயார் சிறைச்சாலையில் இறந்திருக்கிறார், அதை பற்றி ஏதாவது மர்மம் இருக்கிறதா என்று ஆராய்வோர் பல பேர் இங்கே இருக்கின்றார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஹம்பாந்தோட்டையில் ஆற்றிய உரை மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது அரசாங்க அதிகாரிகள் மத்தியில். இந்த ஜனாதிபதியின் பெறுபேறுகளோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாக அது இருக்கும். அதை பற்றியும் பார்ப்போம்.
ප්‍රධාන දැන් ගැටලුව කියන්න ඕන. ගැටලුවට විසඳුම මොකද්ද? අපිට මේ වෙලාවේ විසඳුමක් ගන්න පුළුවන්ද? පසුව සාකච්ඡා කරලා ගන්න ඕනද? එහෙමයි අපි යන්න ඕනකම තියෙන්නේ. ඒ නිසා මම කියන්නේ අපි දිගටම දකින දේ තමයි මේ රාජ්‍ය ආයතන වල සාකච්ඡා කියලා කියන්නේ වැඩිපුර කතා සාප්පු කිසි ප්‍රතිඵලයක් නැතුව විසිරලා යනවා. ඔයගොල්ලෝ රැස්වීම් කොච්චර තියෙනවද? ඒ රැස්වීම් වල ප්‍රතිඵල තියෙනවා නම් මේ වෙනකොට ගැටලු ඉතුරු වෙන විදිහක් නෑ.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவிக்கு வந்து இன்று ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதியோடு இருநூற்று தொன்னூற்று மூன்று நாட்கள் ஆகின்றன. செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஜனாதிபதி பதவியேற்றுக் கொண்டார் அனுரகுமார திசாநாயக்க. அதற்கு முதல் தேர்தலில் அவர் வழங்கிய வாக்குறுதிகளில் பல எங்களுக்கு மறந்து போயிருக்கலாம். ஞாபகம் இருக்கின்ற ஒரு சில விடயங்கள், அரசியல் தீர்வு வழங்குவது, அதுபோல பயங்கரவாத தடைச்சட்டத்தை இல்லாதாக்குவது, நல்லிணக்க அடிப்படையிலே கடந்த காலங்களில் இடம்பெற்ற பல்வேறு விடயங்கள் குறித்த சரியான விசாரணை குழுக்களை உருவாக்குவது, அரசியல் கைதிகளின் விடுதலை என்றெல்லாம் பல்வேறு விடயங்கள். நிறைவேற்றப்பட்ட விடயங்களில் மிக முக்கியமான ஒன்றாக இந்த பேயி டேக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வருமான வரி, உழைப்புக்கேற்ற வரியை செலுத்துவோருக்கான அந்த வருமான வரி சீர்திருத்தத்தை மேற்கொள்வது என்பது அது நடந்திருக்கிறது. எனவே அனுர இத்தனை காலத்தில் செய்த விடயங்கள் என்ன, செய்யாத விடயங்கள் என்ன, இதைத்தான் இந்த Anura Meter என்ற ஒரு தளம் மூலமாக இப்பொழுது அறிய தருகிறது இந்த மந்த்ரி டாட் எல்கே என்ற பிரபலமான இணையதளம். இந்த மந்த்ரி டாட் எல்கே இணையதளத்துக்கு பின்னால் இருப்பதும் வெரிட்டே ரிசர்ச் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆய்வு தள நிறுவனம். இதிலே மும்மொழிகளிலும் பதிவேடுகிட்டு வருகின்றார்கள். இந்த மந்த்ரி டாட் எல்கே இணையதளத்துக்கு நீங்கள் சென்று அதற்கு பிறகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வாக்குறுதிகளை அலசி ஆராய்கின்ற அந்த வாக்குறுதிகளுக்கு என்னாச்சு, அவற்றில் என்னென்ன நடந்திருக்கிறது, மக்கள் இப்பொழுது கேட்கின்ற கேள்விகளுக்கான பதிலாக ஜனாதிபதியின் செயற்பாடுகள் எவ்வாறு இருக்கிறன என்பது தொடர்பாக ஆராய்வதற்காக நாங்கள் இந்த அனுர மீட்டருக்கு செல்வோம். அனுர மீட்டரில் என்னென்ன விடயங்கள் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றன என்றால், இதில் மூன்று மொழிகளிலும் நீங்கள் ஆராயலாம். சிங்களம், தமிழ், ஆங்கிலம் என்று தனித்தனியாக மூன்று மொழிகள் இருக்கின்ற வேளையில் நாங்கள் தமிழ் மொழியில் இதை ஆராய்வோமாக இருந்தால் Anura Meter அதிலே குறிப்பிடப்பட்டுள்ள விடயம் அனுரகுமார திசாநாயக்கவின் தேர்தல் விஞ்ஞாபன வாக்குறுதிகளை கண்காணித்தல். இரண்டு பகுதிகள் அங்கே இருக்கின்றன. ஒன்று மேலும் அறிய, இரண்டாவது தகவலை பங்களிக்கவும். இந்த இரண்டு பகுதிகளும் இன்னும் முழுமையாக செயற்பட ஆரம்பிக்கவில்லை. ஆனால் தகவலை பங்களிக்கவும் அந்த பகுதி குறித்து Anura Meter என்பது என்ன என்பது குறித்து குறிப்பிட்டுள்ள அந்த டிஸ்கிரிப்ஷன் பகுதி, அதை பற்றிய விரிவான பகுதியிலே சொல்லப்படுகிறது. Anura Meter என்பது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனத்தின் முன்னேற்றத்தை கண்காணிக்கும் ஒரு இணைய வழி கருவியாகும். இந்த வாக்குறுதிகளின் முன்னேற்றம் அரசாங்கத்திடமிருந்து அல்லது பிற தொடர்புடைய ஆதாரங்களிலிருந்து எங்களுக்கு தகவல் கிடைக்கும் போது புதுப்பிக்கப்படும். எட்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரத்தை அடிப்படையாக கொண்ட மதிப்பீடு, அதாவது ஐந்து நாட்களுக்கு முதல். இந்த ட்ராக்கர், அதாவது இந்த கண்காணிப்பு கருவியை ஆதரிக்க Mantri at verite research dot O R G என்ற முகவரிக்கு மின்னஞ்சல் அனுப்புங்கள் அல்லது பேனரில் உள்ள தகவலை பங்களிக்கவும் பட்டனை கிளிக் செய்யவும் என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. இந்த தகவலை பங்களிக்கவும் என்ற பட்டனை கிளிக் செய்யும் போது அது இன்னும் முழுமையாக அடுத்த பக்கத்துக்கு செல்லவில்லை என்ற காரணத்தால் அது இன்னும் புதுப்பிக்கப்படவில்லை என்று நாங்கள் நம்பலாம். இனி இந்த ஜனாதிபதி வழங்கிய வாக்குறுதிகளின் அடிப்படையில் இதுவரை இடம்பெற்ற விடயங்கள் எவ்வாறு ஜனாதிபதி இதை தன்னுடைய வாக்குறுதிகளை செயற்படுத்தி இருக்கிறார் என்று அவதானித்து பார்ப்போம். கீழே பார்த்தால் ஒரு பார் சார்ட் போல ஒரு தரவு ஒன்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கருப்பு நிறத்திலே குறிப்பிடப்படுவது புதுப்பிப்பு இல்லை என்று சொல்லப்படுகிறது. நீல நிறத்திலே இப்போது தொடங்கப்பட்டிருப்பதாகவும், மஞ்சள் பகுதி அளவு நிறைவேற்றப்பட்டதாகவும், பச்சை நிறைவேற்றப்பட்டதாகவும் இருக்கிறது. இதிலே நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதி ஐந்து வீதமானவை, முப்பத்தாறு வீதம் பகுதி அளவு நிறைவேற்றப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. பதினான்கு வீதம் தொடங்கப்பட்டிருக்கிறது. நாற்பத்தைந்து வீதம் இன்னும் தொடங்கப்படவே இல்லை. இதுவரைக்கும் நோ அப்டேட் என்பதுதான் அங்கே குறிப்பிடப்பட்டுள்ள விடயம்.
இதில் நிறைவேற்றப்பட்டதை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ஜனாதிபதி இருபத்தி ரெண்டு வாக்குறுதிகளை வழங்கியிருக்கிறார். நாங்கள் பல பேர் அதை மறந்தே போயிருப்போம். நான் அடிக்கடி குறிப்பிடுவேன், மக்களை பொறுத்தவரையில் அரசியல் என்று வரும்போது அரசியல் ஞாபக சக்தி மிக முக்கியமானது. நாங்கள் நிறைய விடயங்களை மறந்து போவதன் காரணமாகத்தான் தவறானவர்களை மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு அமர்த்துகிறோம், இல்லாவிட்டால் ஆட்சியிலே அமர்த்தி இருந்தோம், எங்களது பிரதிநிதிகளாக தெரிவு செய்கிறோம். நல்லவர்கள் சில பேரை தவிர்த்து விடுகிறோம், மோசமானவர்களை நாங்கள் நல்லவர்களாக அடையாளம் கண்டுகொண்டோ இல்லாவிட்டால் தவறுதலாகவோ அவர்களை ஆட்சிக்கு கொண்டு வந்து அவதிப்படுகிறோம் ஐந்து ஆண்டுகளுக்கு. இப்போது இடம்பெற்ற சகல தேர்தல்களிலும் அப்படியான விடயங்கள் நாங்கள் பிழையான தெரிவுகளை மேற்கொண்டிருப்பதாக உணர்வோம் சில நேரங்களில், பல நேரங்களில். எனவே ஜனாதிபதியின் இந்த வாக்குறுதிகளை நாங்கள் ஞாபகம் வைத்திருப்பது அவசியமானது. இதை மிகச் சிறப்பான முறையில் இந்த மந்திரி டாட் எல்கே ஆரம்பித்திருக்கிறது Anura Meter மூலமாக. ஜனாதிபதி நிறைவேற்றிய ஒன்று, உழைக்கும் போதே செலுத்தும் வரியை, அதாவது பேயி டாக்ஸ் என்பதை திருத்துதல். இது பொருளாதார சீர்திருத்தங்களின் ஆளுகையின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாம் இலக்க உள்நாட்டு இறைவரி திருத்தச் சட்டம் மூலம் கடந்த ஏப்ரல் மாதம் முதல் அமலுக்கு வந்திருக்கிறது என்று குறிப்பிட்டு இதை மிக தெளிவான முறையில் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வழங்கிய தேர்தல் வாக்குறுதி ஒன்று அது. பேயி வரிமுறையில் வரியில்லாத வரம்பை ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ஒன்றரை லட்சம் ரூபாவாக, அதாவது ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் உழைத்தால் தான் இனி வருமான வரி செலுத்துவது என்ற திட்டத்தை கொண்டு வந்திருப்பது. பகுதி அளவாக நிறைவேற்றப்பட்ட விடயங்களை பார்த்தால், ஒன்று, குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாய் முதல் அதற்கு மேற்பட்ட மாதாந்த நிதியுதவி வழங்குதல். இது சமூக பாதுகாப்பின் திட்டத்தின் அடிப்படையில் வரும். அஸ்வசும திட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இருநூற்று ஐந்து பில்லியன் ரூபாயிலிருந்து இருநூற்று முப்பத்தி ரெண்டு தசம் ஐந்து பில்லியனாக உயர்த்தப்பட்டுள்ளது என்று அந்த விடயத்தை குறிப்பிடுகிறார்கள். இது இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அதிலே பல்வேறு மாற்றங்கள் வர வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசாங்கம் அதையும் கவனத்தில் எடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல மூன்றாவது, இதிலே குறிப்பாக பகுதிகளவு நிறைவேற்றப்பட்டதில் இரண்டாவது திட்டம் ஜனாதிபதியின் வாக்குறுதியில் மூன்றாவது, உதவி தேவைப்படும் மூத்த குடிமக்களுக்கு மாதாந்தம் ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகையாக வழங்குதல். இது மூவாயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாவாக உயர்த்தப்பட்டிருக்கிறது இப்போது. மேலும் அரசாங்கம் இந்த முடிவை ஏப்ரல் இரண்டாயிரத்து ஐந்து முதல் அறிமுகப்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இது ஓரளவு செயற்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இன்னும் நிறைய மாற்றங்கள் இதிலே உருவாகப்பட வேண்டும், குறிப்பாக வாக்குறுதியின் அடிப்படையில். அடுத்து தீரா நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாய் மாதாந்த நிதி மானியம் ஒதுக்கப்படுவது பற்றி சொன்னது. இது ஏழாயிரத்து ஐநூறு ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுகிறது. குறிப்பாக சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு வழங்கப்படுகின்ற மாதாந்த தொகை. எனவே இது மேலதிக ஆதாரங்கள் கிடைக்கும் வரை ஓரளவு செயற்படுத்தப்பட்டதாக கருதப்படுவதாக இந்த அனுர மீட்டரில் சொல்லப்படுகிறது. வாழ்க்கை செலவுடன் ஒப்பிட்டு மலையக தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரித்தல் இன்னும் முழுமையாக இது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அவர்களை பொறுத்தவரையில் இது ஏமாற்றமாக இருந்தாலும் இந்த அனுர மீட்டரின் அடிப்படையில் இது குறைந்தபட்ச மாத ஊதியம் பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாவாகவும் குறைந்தபட்ச தினசரி ஊதியம் எழுநூறு ரூபாவாக முன்பு இருந்தது. இப்போது மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களத்தின்படி ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி தேசிய வறுமை கோடு ஆறாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ரெண்டு ரூபாவாக இருந்தது. எனவே இதன் அடிப்படையில் தான் இவர்கள் வாக்குறுதி நிறைவேற்றப்படும் வரை ஓரளவு நிறைவேற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது. உண்மையாக மலையக மக்களின் ஊதியமானது இன்னும் அதிகரிக்கப்படவில்லை. இதன் அடிப்படையில் இதுவும் நிறைவேற்றப்படாத விடயமாக தான் குறிப்பிட வேண்டும். இதை பற்றி தகவல் அறிந்தவர்கள் இல்லாவிட்டால் உண்மையான விடயங்களை தெரிந்தவர்கள் நீங்கள் நிச்சயமாக இந்த மாந்திரி டாட் எல்கேக்கு இல்லாவிட்டால் வெரிட்டே ரிசர்ச் நிறுவனத்துக்கு நீங்கள் மின்னஞ்சல் மூலமாக உங்கள் தகவலை தெரிவிக்கலாம்.
இன்னும் ஒன்று, தர்க்க ரீதியாக தீர்மானிக்கப்பட்ட இருபத்தைந்து அமைச்சகங்களுக்கு இருபத்தைந்து அமைச்சர்களையும் தொடர்புடைய பிரதி அமைச்சர்களை நியமித்தல் மற்றும் ராஜாங்க அமைச்சர் பதவிகளை இல்லாதொழித்தல் என்று சொல்லப்பட்ட விடயம். இப்போதைய நிலவரத்தின் அடிப்படையில் அனுரவின் அமைச்சரவை இப்போது இருபத்தி நான்கு அமைச்சர்களுக்கு இருபத்தி ரெண்டு அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்கள் ஜனாதிபதி உட்பட மற்றும் இருபத்தெட்டு பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். ஐந்து அமைச்சர்கள் தலா இரண்டு பிரதி அமைச்சர்கள் இருக்கின்றார்கள். எனவே அது சொன்ன தொகையை விட கொஞ்சம் அதிகரித்திருந்தாலும் எந்த ராஜாங்க அமைச்சர்களும் நியமிக்கப்படவில்லை என்ற அடிப்படையில் இதுவும் பகுதியளவாக நிறைவேற்றப்பட்டதாக தான் சொல்ல முடியும். அடுத்து குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதாந்த பத்தாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்குவது. இதுவும் இந்த அஸ்வசும போலவே இப்பொழுது உதவி வழங்கப்படும் தொகையாக ஏழாயிரத்து ஐநூறு ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபாயாக அது அதிகரிக்கப்படுகிறது. இதுவும் ஓரளவு செயற்படுத்தப்பட்டதாக பட்டியலிடப்படுகிறது. அடுத்து கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ள மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் மக்கள் மத்தியில் இணைவதற்கான ஆட்சியை வழங்கும் வகையில் ஒரு வருடத்துக்குள் நடத்தப்படும் என்று சொல்லப்பட்டது. இப்போது உள்ளூராட்சி அமைப்புகளின் தேர்தல்கள் நடைபெற்று முடிந்திருக்கின்றன. என்றாலும் மாகாண சபை தேர்தல்கள் இப்போதைக்கு நடத்தப்படாது என்று அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. அதுபோல முன்னூற்று நாற்பத்தோரு உள்ளூராட்சி அமைப்புகளில் இருபத்தெட்டு மாநகர சபைகளும் முப்பத்தாறு நகர சபைகள் இருநூற்றி எழுபத்தைந்து பிரதேச சபைகளை உள்ளடக்கிய முன்னூற்று முப்பத்தொன்பது உள்ளூராட்சி அமைப்புகளுக்கு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்காக உள்ளூராட்சி தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இன்னும் ஒன்று, வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதற்காக எஸ்ஓஇக்களின் செயற்பாடுகள் குறித்த விரிவான தகவல்களை பொதுமக்களுக்கு வழங்குதல் என்ற விடயமும் பகுதியளவாக நிறைவேற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதாவது இதுவரை பார்த்ததில் ஐந்து வீதம் நிறைவேற்றப்பட்டது மற்றும் முப்பத்தாறு வீதம் பகுதிகளவாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இனி தொடங்கப்பட்ட விடயங்கள், அதாவது தொடங்கப்பட்டு இன்னும் முழுமையாக செயல்படுத்தப்படவில்லை, பகுதி அளவு கூட செயற்படுத்தப்படவில்லை என்று சொல்லப்படுகின்ற விடயம். அதில் ஒன்று பயங்கரவாத தடுப்புச் சட்டம், அதாவது பிடிஏ உட்பட அனைத்து அடக்குமுறை சட்டங்களையும் ஒழித்தல் மற்றும் நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் மக்களின் சிவில் உரிமைகளை உறுதி செய்தல். இது ஆளுகையின் கீழே வரக்கூடிய ஒன்று. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே பல கைது நடவடிக்கைகள் நிகழ்ந்த போதிலும் ஜனாதிபதியை கையெழுத்திட்டு பல பேரை இப்பொழுது சிறை வைக்க உத்தரவிட்டிருந்தாலும் பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட மூலத்தை மறுபரிசீலனை செய்வதற்காக ஒரு குழு ஒன்றை உருவாக்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதால் இந்த வாக்குறுதி தொடங்கப்பட்டதாக கருதப்படுவதாக மந்திரி டாட் எல்கே இங்கே குறிப்பிடுகிறது. எனவே இது இன்னும் நிறைவேற்றப்படாத ஒன்றாகத்தான் கருதப்பட வேண்டியிருக்கும். இத்தனை மாதங்களில் ஜனாதிபதி உடனடியாக ஒரு கையெழுத்தோடு நீக்குவதாக குறிப்பிட்ட விடயங்களில் ஒன்று. இரண்டாவது, மலையக மக்கள் சார்ந்தது நிரந்தர வீடுகளை கட்ட மலையக சமூகங்களுக்கு நிலங்களை ஒதுக்குவது. இது செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு காலத்தை குறிப்பிட்டு பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து, அதாவது பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சுக்கு அனுப்பப்பட்ட ஆர்டிஐ கோரிக்கைக்கு தங்களுக்கு கடந்த ஏப்ரல் ஏழு பதில் கிடைத்ததாக சொல்லப்பட்டது. அமைச்சால் கட்டப்பட்ட எழுநூற்றி இருபத்தைந்து வீடுகளின் பயனாளிகளுக்கு உறுதிப்பத்திரங்கள் வழங்கப்பட்டதாக, ஆனால் நிலங்கள் ஒதுக்கியதாக மட்டும்தான் இது கருதப்படக்கூடியது என்ற அடிப்படையில் தொடங்கப்பட்டதாகவே இருக்க வேண்டும். இனி இதுவரைக்கும் நிறைவேற்றப்படாத, அதாவது நோ அப்டேட்ஸ் என்று சொல்லக்கூடிய இதுவரை தொடங்கப்படாத விடயங்கள் ஜனாதிபதி வாக்குறுதி அளித்து இந்த இருநூற்று தொன்னூற்று மூன்று நாட்களில், அதாவது இன்னும் எழுபத்தி ரெண்டு நாட்களில் ஒரு வருடமாகிறது ஜனாதிபதி பதவிக்கு வந்து இதுவரை காலமும் எந்த ஒரு முன்னேற்றமும் காணாத நடவடிக்கைகள். முதலாவது, அனைத்து அரசியல் கைதிகளையும் விடுவித்து அவர்களின் சுதந்திரமான சமூகமயமாக்கலை உறுதிப்படுத்துதல். இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்தவுடன் நீதி அமைச்சர் குறிப்பிடுகின்றார், அரசியல் கைதிகள் என்றாலே யாரும் இல்லை, அவர்களை விடுவிக்க வேண்டிய தேவையில்லை என்ற அடிப்படையில் இங்கே குறிப்பிட்ட விடயம். ஆனந்த சுதாகரன் உட்பட இன்னும் பல பேர் அரசியல் கைதிகளாக இருக்கின்றார்கள். எனவே இது இவர்களால் அனுப்பப்பட்ட ஆர்டிஐ கோரிக்கைக்கும் இன்னும் பதில் வரவில்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த இணையதளத்தின் தகவலின் அடிப்படையில் அதிகாரப்பூர்வமான முன்னேற்றம் எதுவும் காணப்படவில்லை என்று. அடுத்து நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை ஒழித்து நாடாளுமன்றத்தால் நிறைவேற்று அதிகாரங்கள் இல்லாத ஜனாதிபதியை நியமித்தல், இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமான முன்னேற்றம் எதுவும் காணப்படவில்லை என்று தகவல் இங்கே குறிப்பிடப்படுகிறது. மூன்றாவது புதுப்பிப்பு இல்லாத விடயம், ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதுடன் அனைத்து குடிமக்களின் சமத்துவத்தை உறுதி செய்யும் புதிய அரசியலமைப்பை அறிமுகப்படுத்துதல். இந்த முயற்சி இரண்டாயிரத்து பதினைந்தில் தொடங்கப்பட்ட அரசியலமைப்பு சீர்திருத்த செயல்முறை அடிப்படையாக கொண்டது. ஆனால் இன்னும் அது முழுமையடையவில்லை. எனவே இதற்கு இப்பொழுது அதிகாரப்பூர்வமான முன்னேற்றம் இன்னும் காணப்படவில்லை என்று சொல்லி மிக தெளிவான தகவலை இங்கே குறிப்பிட்டிருக்கின்றது இந்த Anura Meter. அடுத்து இதுவரை எந்த ஒரு முன்னேற்றமும் காணாத ஜனாதிபதியின் வாக்குறுதிகளில் ஒன்று, வடக்கு மற்றும் கிழக்கு உட்பட அனைத்து பகுதிகளிலும் கடந்த காலங்களில் நடந்த அரசியல் படுகொலைகள், காணாமல் போதல்கள் மற்றும் தாக்குதல்கள் குறித்து நீதி விசாரித்து வழங்குதல். இது சட்டமும் ஒழுங்கும் பகுதியிலே இருக்கிறது. இப்பொழுது செம்மணி மனித புதைகுழி பகுதியில் சமீபத்திய அகழ்வு நடைபெற்ற போதிலும் அரசாங்க முடிவால் நடவடிக்கை தொடங்கப்படாததால், அதாவது அரசாங்கம் இதுவரைக்கும் எந்த ஒரு பதில் கூறாததால் ஒட்டுமொத்த வாக்குறுதியும் புதுப்பிப்பு இல்லை என்றே இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சுக்கு கடந்த பிப்ரவரி இருபத்தி எட்டு அன்று அனுப்பப்பட்ட தகவல் அறியும் உரிமை கோரிக்கைக்கு மார்ச் இருபத்தொன்று அன்று பதில் வந்திருக்கிறது. இதிலே காவல்துறை, அதாவது இலங்கையின் காவல்துறை மற்றும் சட்டம் அதிபர் திணைக்களத்துக்கு பொறுப்பு திருப்பிவிடப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. எனவே இதுவும் இதுவரைக்கும் நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படாத ஒரு வாக்குறுதி. அடுத்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழுவின் பரிந்துரைகளின்படி சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகளுக்கு எதிராக உடனடி சட்ட நடவடிக்கை எடுத்தல். இதுவரைக்கும் அண்மையில் கொழும்பு கருதினால் குறிப்பிட்டதை போல இதுவரைக்கும் எந்த ஒரு உறுதியான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படுவதாக சொல்லப்பட்டது. ஆனால் உறுதியான கைதுகள் எதுவும் இல்லை. விசாரணைகள் மட்டும் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றன. மற்றபடி அதிகாரப்பூர்வமான முன்னேற்றம் எதுவும் இல்லை. அதுபோல இனவாதம் மற்றும் மத தீவிரவாதத்தால் ஏற்படுகின்ற வன்முறை செயல்களை விசாரிக்க உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவின் பணிகளை விரைவுபடுத்துதல் விரிவுபடுத்துதல் இந்த நடவடிக்கை சமூக பாதுகாப்பின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட வேண்டியது. இதுக்கும் இன்னும் அதிகாரப்பூர்வமான முன்னேற்றம் எதுவும் இல்லை என்றே நாங்கள் பதில் வழங்க வேண்டியிருக்கிறது. கடன் நிலைத்தன்மையை பராமரிக்கும் நோக்கத்துடன் தேவையெனில் கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை தொடரவும், தட்டுப்பாடின்றி வட்டி செலுத்தக்கூடிய நிலையொன்றை உறுதி செய்யவும் மாற்று கடன் நிலைத்தன்மை பகுப்பாய்வு டிஎஸ்ஐ ஒன்றை தயாரித்தல் பொருளாதார சீர்திருத்தங்களின் கீழே வரும். அதுவும் இன்னும் முன்னேற்றம் காணப்படவில்லை. ஜனாதிபதி வழங்கிய மற்றொரு வாக்குறுதி, இருபதாவது வாக்குறுதி, முன்னைய அரசுகளால் பெறப்பட்டுள்ள வெளிநாட்டு கடன்களை பற்றிய விரிவான கடன் தணிக்கையை மேற்கொண்டு பொது நிதி முகாமைத்துவத்தில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்பேற்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இதனால் கடன்களை தவறாக பயன்படுத்தியவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை எடுத்தல். இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமான முன்னேற்றம் எதுவும் இல்லை. அடுத்து அரசாங்கத்துடன் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ வணிக நடவடிக்கைகள் அல்லது ஒப்பந்தங்களில் ஈடுபடுவதிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அவர்களது நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களை தடுப்பதை உறுதி செய்தல், ஊழல் எதிர்ப்பு என்ற திட்டத்தின் கீழே இதுவரைக்கும் எந்த ஒரு முன்னேற்றமும் காணப்படவில்லை என்பதை நாங்கள் தெளிவாக பார்க்கிறோம். அதாவது இந்த அரசாங்கத்தை சார்ந்தவர்கள், அதுபோல அரசாங்கத்தில் அங்கத்துவம் வகிக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசாங்க அதிகாரிகள் ஆகியோரது உறவினர்கள், குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் நெருங்கிய குடும்ப உறுப்பினர்கள் இந்த நடவடிக்கைகளில் ஈடுபடுதல். இதுவரைக்கும் அப்படியான சட்ட மூலம் எதுவும் உருவாக்கப்பட்டதாகவோ இல்லாவிட்டால் முன்னைய காலத்தில் நடைபெற்ற விடயங்கள் குறித்து தெளிவான வெளிப்பாடுகளுடன் கூடிய விசாரணைகள் இடம்பெற்றதாகவோ தகவல் எதுவும் இல்லை. ஹம்பாந்தோட்டையில் அதிகாரிகளை சந்தித்த ஜனாதிபதி அங்கே ஆற்றிய உரை மிக முக்கியமான ஒன்று.
ඔයගොල්ලෝ රැස්වීම් කොච්චර තියෙනවද? ඒ රැස්වීම් වල ප්‍රතිඵල තියෙනවා නම් මේ වෙනකොට ගැටලු ඉතුරු වෙන විදිහක් නෑ. ගුරුවරු හත්සිය ගණනක හිගයක් තියෙනවා කිව්වා. කවුද පළාත් අධ්‍යාපන කවුද ඉන්නේ? මට කියන්න ළමයි පනහට වඩා අඩු ඉස්කෝල කීයක් තියෙනවද?
සර් විසි හතර.
විසිහතක් තියෙනවා. ඒකේ ගුරුවරු කීයක් ඉන්නවද?
හතරක්. සර් ඒකේ සංඛ්‍යාව ගණනය කරලා නෑ.
ඉතින් කොහොමද ප්‍රශ්නට උත්තරයක් හොයන්නේ? ප්‍රශ්නවලට උත්තර ඉවට හොයන්න බෑ. හැඟීම් වලට හොයන්න බෑ. ප්‍රශ්න වලට උත්තරයක් හොයන්න නම් අපි ගාව ඉතා හොඳ දත්ත පද්ධතියක් තියෙන්න ඕන. ඒ දත්ත විශ්ලේෂණය කරලා තමයි අපි පිළිතුරු හොයාගන්න ඕනකම තියෙන්නේ.
Obtain a Australian dual diploma in I T with internship. Join Australasian Academy.
බැලු බැල්මට අපි ගුරුවරු හත්සිය ගණනක හිගයක් තියෙනවා කියලා කිව්වට අපි බලන්න ඕනකම තියෙනවා පාසල් වල කොහොමද ගුරුවරු විසිරලා ඉන්නේ, මොන පාසල් වලද හිගය ඇති වෙලා තිබෙන්නේ, සමහර පාසල් වල ළමුන් සහ ශිෂ්‍ය අනුපාතය කොච්චරද, සාමාන්‍ය ප්‍රශස්ත මට්ටම එකට විසි දෙකයි නේද ගුරු ශිෂ්‍ය අනුපාතය. හැබැයි සමහර පාසල් වල මම දන්නවා එකට හය එකට හත ඉන්නවා. ඒ නිසා මුළු පාසල් පද්ධතිය පිළිබඳව යම් විමර්ශනයක් එක තමයි අපි ගුරු හිගය මනින්න ඕනකම තියෙන්නේ. ඒ කියන්නේ මේ පාසල් පද්ධතිය මේ විදිහටම පවත්වාගෙන යමින් නම් අපි ගුරුවරු හොයන්නේ අපිට හැමදාම ගුරුවරු දෙන්න වෙයි.
ஹம்பாந்தோட்டையில் ஜனாதிபதி ஆற்றிய உரை மிக முக்கியமான ஒரு உரை. அதிலே குறிப்பாக விவசாயம், மீன்பிடி, சுகாதாரம், கல்வி, காணி மற்றும் நீர்ப்பாசனம் ஆகிய துறைகளின் தொடர்பாக விசேட கவனம் செலுத்தப்பட்டது. தெற்கு தானே எங்களுக்கு பெரிய அளவில் தேவையில்லை என்று சொன்னாலும் எடுக்க போன்ற நடவடிக்கைகள் அனைத்தும் வடக்கு தெற்கு அனைத்துக்கும் பொதுவாக இருக்கும் என்று ஜனாதிபதி முன்பே குறிப்பிட்டிருப்பதால் இதை பற்றி நாங்கள் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. குறிப்பாக அவர் சொல்கிறார், இப்போது நாட்டை பொறுத்தவரையில் அரசாங்க அதிகாரிகள் மத்தியில் இடம்பெறுகின்ற பல்வேறு கூட்டங்கள் தனியே வாயினால் கதைத்தவுடன் அவை முடிவடைவதாக அமைந்திருக்கிறது. நாங்கள் வாயினால் கடை போடுகிறோமே தவிர அவற்றுக்கு பிறகு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை. எனவே சரியான நடவடிக்கைகள் எடுப்பதில் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து செயற்பட வேண்டும் என்பது ஜனாதிபதி குறிப்பிட்ட ஒரு முக்கியமான விடயம். ஒவ்வொரு நிறுவனங்களுக்கும் வரவு செலவு திட்ட ஒதுக்கீடுகள் கீழ்மட்டம் வரை செல்வதில் காணப்படுகின்ற தாமதம் குறித்தும் விசேட கவனம் செலுத்தப்படுவதோடு தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ள திட்டங்களின் முன்னேற்றம், ஒவ்வொரு காலாண்டிலும் எதிர்பார்க்கப்படுகின்ற பௌதிக மற்றும் நிதி முன்னேற்றத்தை அடைவதில் எழுந்துள்ள சிக்கல்கள் மற்றும் எதிர்காலத்தில் ஆரம்பிக்க எதிர்பார்க்கப்படுகின்ற புதிய திட்டங்கள் குறித்தும் ஜனாதிபதியினால் ஆராயப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இது ஒவ்வொரு மாவட்டங்களிலும் சரியான முறையில் செயற்படுத்துவதை அந்த அதிகாரிகள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதை ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ள ஒரு விடயம். இதே போல செயற்பாடுகள் தொடர்ச்சியாக நடைபெற்றால் அது மிக வரவேற்பு பெறக்கூடியதாக அமையும் என்பது உறுதி. எனவே ஜனாதிபதி இப்போது செயற்படுத்தி வருகின்ற இந்த திட்டங்கள் ஒன்று துரித கதியில் நடைபெற வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். ஐந்து வருடங்களுக்கு இழுத்தடித்து அடுத்த ஆட்சி மாற்றம் வரும்போது ஓரளவு ஏமாற்றத்தோடு, இல்லாவிட்டால் ஆட்சி மாற்றம் வந்தால் ஏமாற்றத்தோடு அடுத்தவர்களுக்கு ஆட்சியை கொடுப்பதோ, இல்லாவிட்டால் மீண்டும் ஒரு தடவை ஆட்சிக்கான ஆணையை ஜனாதிபதி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி கோரும் போது நாங்கள் முழுமையான திருப்தியோடு அதை வழங்காமல் விமர்சனங்களோடு வழங்குவதும் இந்த அரசாங்கத்திற்கு பொருத்தமற்றது. இந்த அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிக்கும் ஜனாதிபதி குறிப்பிட்ட விடயங்களுக்கும் பொருத்தமற்றது. எனவேதான் இப்படியான அவதானிப்புகள் தேவை என்பதை இங்கே குறிப்பிட்டு வைக்கிறேன்.
யாழ்ப்பாணத்தின் தீவக பகுதியில் இன்றைய நாளில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் மிக பரபரப்பான ஒரு விடயமாக பேசப்படுகிறது. கடலில் மிதந்து வந்த பெருந்தொகையான மர்ம பொருட்களை கடற்படையினர் கைப்பற்றி சோதனையிட்ட போது அதிலிருந்து மீட்கப்பட்ட பொருட்கள் மிக பெரும் அதிர்ச்சியை வழங்கியிருக்கின்றன. யாழ்ப்பாணம் இழுவைதீவு கடற்பகுதியில் இவ்வாறு பொதி செய்யப்பட்ட மர்ம பொருட்கள் சில மிதந்து வந்ததாக தகவல் ஒன்று கிடைத்திருந்தது. அந்த பகுதியில் கடற்படையினர் மேற்கொண்ட சுற்றுக்காவல் நடவடிக்கையின் போது இந்த பொருட்கள் அகப்பட்டதாக சொல்லப்படுகிறது. கடலில் மிதந்து வந்த சந்தேகத்துக்கிடமான முறையில் மிதந்து வந்த இந்த பொதிகளை மீட்ட வேளையில் அதனை சோதனையிட்ட போது அதற்குள்ளிருந்து பதினைந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான முப்பத்தெட்டு கிலோ எழுநூறு கிராம் கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இந்த பதினைந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான கஞ்சா பொருட்கள் அண்மை காலத்தில் மீட்கப்பட்ட பொருட்களின் மிக பெருந்தொகையானவை, மிக பெறுமதியானவை என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. இது யாரால் கடலிலே கொண்டு வந்து போடப்பட்டது, இல்லாவிட்டால் சோதனை நடவடிக்கையில் கடற்படையினர் ஈடுபட்டு வந்ததை அறிந்த சில பேர் அதை விட்டுவிட்டு போயிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது உரிமையாளர்களை தேடியும் இல்லாவிட்டால் இதை கொண்டு வந்தவர்களை தேடியும் கடற்படையினரும் போலீசாரும் தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த தேடுதல் நடவடிக்கை என்று வரும்போதுதான் இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலே இப்பொழுது கடற்படையினர் இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலே இப்பொழுது கூட்டு தேடுதல் நடவடிக்கைகளை விசாரணை நடவடிக்கைகளையும் படையினர் மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அது அண்மை காலத்தில் கம்பகா பகுதி, கொழும்பின் புறநகர் பகுதிகளில், தென் பகுதிகள் போன்ற இடங்களில் இடம்பெற்றிருந்தது. இன்று மட்டக்களப்பிலும் இவ்வாறான விசேட சோதனை நடவடிக்கைகளில் விமானப்படையினரும் போலீசாரும் சேர்ந்து ஈடுபடுகிறார்கள். ஆனால் இது விபத்துக்களை அண்மை காலமாக தடுப்பதில் ஈடுபடுகின்ற வகையில் வாகனங்களுக்கான சோதனை நடவடிக்கைகளாக இடம்பெற்றிருக்கிறது. கணேமுல்ல சஞ்சீவ புதுக்கடை நீதிமன்றத்திலே சுட்டு கொலை செய்யப்பட்ட வேளையில் அதன் பிரதான சந்தேக நபர்கள் ஒருவராக இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு உதவி வழங்கிய ஒருவராக தேடப்பட்டு வந்த ஒரு பெண்மணி இஷாரா செபந்தி. அவர் இன்னமும் தேடப்பட்டுக் கொண்டே இருக்கிறார். இன்னமும் போலீசாரின் வலையிலிருந்து அவர் தப்பிக்கொண்டே இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவரது தம்பியும் தாயாரும் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இரண்டு பேரும் வெறிக்கடை சிறைச்சாலையில் வைக்கப்பட்டிருந்தார்கள். இன்றைய நாளில் தாயார் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்திருப்பதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சிங்கள ஊடகங்கள் சிலவற்றில் இவரது தாயார் விசாரணைகளின் போது மரணம் அடைந்ததாக சொல்லப்பட்டது. வேறு விதமாக திரித்து வெளியே செய்திகள் வெளியாகி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்ற வேளையில் போலீசார் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள் மாரடைப்பு காரணமாக அவர் உயிரிழந்திருப்பது. இதேவேளையிலே கெகல் பத்தர பத்மே மற்றும் கொமாண்டோ சலிந்த ஆகியோர் மலேசியாவிலே வைத்து போலீசாரால் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் தப்பிச் சென்றிருந்தார்கள் என்று சொல்லி சில தகவல்கள் வெளியாகி இருந்தன. இதை பற்றிய விவரங்களை பார்க்கும்போது கெகல் பத்தர பத்மே, அவரது காதலி மற்றும் கமாண்டோ சலிந்த ஆகியோர் மலேசியாவிலிருந்து தாய்லாந்துக்கு படகு மூலம் தப்பிச் செல்ல முற்பட்ட வேளையில் கடந்த ஒன்பதாம் தேதி மலேசியா பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. அதற்கு பிறகு அவர்களை இலங்கைக்கு கொண்டு வந்து விசாரணைகளை மேற்கொள்வதற்காக இலங்கை போலீசாரின் விசேட படைப்பிரிவு வந்து மலேசியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் இப்போது வெளியாக இருக்கின்ற செய்தி, நேற்று நான் இதை பற்றி உங்களுக்கு குறிப்பிட்டிருந்தேன், மலேசிய போலீசாரின் காவலிலிருந்து அவர்கள் தப்பிச் சென்றுள்ளதாக சொல்லப்படுகிறது. இது உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. அவர்கள் நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருக்கலாம் என்றும் தகவல்கள் வெளியாகி இருப்பதாகவும் மலேசிய காவல்துறை அவர்களை தேடும் பணியிலே விசேட குழுக்களை ஈடுபடுத்தி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதையடுத்து இலங்கையிலிருந்து சென்ற விசேட போலீஸ் குழு மீண்டும் நாடு திரும்ப இருக்கிறது நாளைய தினம்.
பியூமி ஹன்சமாலியை பற்றி உங்கள் பல பேருக்கு தெரிந்திருக்கும். கடந்த காலங்களில் இவர் பல்வேறு சர்ச்சைகளுக்கு உள்ளான இலங்கையின் ஒரு மாடல் அழகி, நடிகை. இவர் கடந்த காலங்களில் கோட்டாபய ராஜபக்ச பயன்படுத்திய வாகனம் இவருடையது என்று சொல்லப்பட்டிருந்தது. இல்லாவிட்டால் கோட்டாபய பயன்படுத்திய வாகனத்தை இவர் வாங்கி கொண்டார் என்றெல்லாம் குற்றச்சாட்டுகள் இடம்பெற்று அண்மை காலத்தில் விசாரணைகள் இடம்பெற்றிருந்தன. இந்த அரசாங்கத்தின் போதல்ல, கடந்த ஜனாதிபதியாக இருந்த Ranil Wickremesinghe வின் ஆட்சி காலத்தின் போது இவர் மீது விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. முறையற்ற சொத்து குவிப்பு, அதுபோல இவரது வர்த்தக நடவடிக்கைகள் அண்மை காலமாக சந்தேகத்துக்குரியதாக இருந்தது. கிரீம் விற்பனையில் ஈடுபட்டிருந்தார் என்று சொல்லி அதிலே மோசடி செய்திருந்தார் என்றெல்லாம் பல்வேறு விசாரணைகள் எதிர்கொண்டிருந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களமும் வருமான வரித்துறையும் இவர் மீதான விசாரணைகளை மேற்கொண்டிருந்தது. இப்போது அவரது மகன் சர்ச்சை ஒன்றில் சிக்கியிருந்தார். பியூமி ஹங்சமாலியின் மகன் காவிங் என்பவர் தன்னுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களோடு சேர்ந்து முச்சக்கர வண்டி சாரதி ஒருவரை தாக்கிய குற்றத்தின் அடிப்படையில் நேற்றிரவு அவர் வெலிக்கடை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். ராஜகிரிய பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. காவிங் என்று அழைக்கப்படுகின்ற பியூமியின் மகன் அவரது உறவினர் ஒருவர் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று முச்சக்கர வண்டி ஒன்றினால் மோதப்பட்டதாக தெரிந்ததை அடுத்து தன்னுடைய நண்பர்களோடு சென்று ஹெல்மெட்டினால் அந்த முச்சக்கர வண்டி சாரதியை தாக்கி காயப்படுத்தியதாக குறிப்பிடப்பட்டு உடனடியாக போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருந்தார். இத்தனைக்கும் இந்த காவிங் என்று சொல்லப்படுகின்ற அவருக்கு வயது வரும் பதினைந்து. அண்மை காலமாக தன்னுடைய தாயாரோடு பல்வேறு காணொலிகளில் இவர் தோன்றி வந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் பதினைந்து வயதான இவர் தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறார் என்பது ஆச்சரியப்பட வைக்கின்ற ஒரு விடயமாக எங்களால் கருதப்பட்டாலும் பணக்கார குடும்பங்களில் இது சகஜமானது என்று நிச்சயமான விமர்சனங்கள் வரும். போலீஸ் பேச்சாளர் இப்பொழுது அந்த குறிப்பிட்ட முச்சக்கர வண்டி சாரதியின் உடல்நிலையை பற்றி தெரிவிக்கும் போது அவர் தலையிலும் முதுகிலும் பல்வேறு காயங்களுக்குள்ளான நிலையில் ஹெல்மெட்டினால் தாக்கப்பட்ட அடிப்படையில் இப்பொழுது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் பியூமியின் மகன் தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட வேளையில் இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. கொழும்பு மேலதிக நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்ட வேளையில் இவரது வயது மற்றும் குறிப்பிடப்பட்ட காரணங்களின் அடிப்படையிலே அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெறும். ஈரான் மீதான இஸ்ரேல் தாக்குதலும் இஸ்ரேல் மீதான ஈரானின் பதிலடியும் நிறைவு பெற்றதை அடுத்து காசா செய்திகள் பெரிய அளவில் ஊடகங்களில் பேசப்படுவதில்லை என்று நிச்சயமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் காசாவின் மீது தொடர்ச்சியாக இஸ்ரேலின் அட்டூழியமான அகோரமான தாக்குதல்கள் இடம்பெற்று வருகின்றன. கடந்த மே மாதத்திலிருந்து நேற்று வரையான நாள் வரைக்கும் இதுவரைக்கும் எண்ணூறு பேர் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதிலே பல பேர் உணவுக்காக, நிவாரண உணவுக்காக வரிசையில் இருந்தவர்கள், சிறு குழந்தைகள், அகதி முகாம்களிலே தங்கியிருந்தோர் ஆகியோரும் அடங்கும். பெண்கள், குழந்தைகள் ஆகியோர் தொடர்ச்சியாக இங்கே கொல்லப்பட்டு வருகின்றார்கள். நேற்று வரையான இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் அறுபது பேர் வரை இவ்வாறு இஸ்ரேலின் தாக்குதல்களினால் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. சர்வதேச நாடுகள் முழுக்க முழுக்க அமைதி காக்கின்றன. சர்வதேச விசாரணைகள் என்ற விடயம் முற்றுமுழுதாக மறக்கடிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் எந்த ஒரு நாடும் எடுப்பதாக இல்லை. அரபுலக நாடுகளின் குரல்களும் அப்படியே அடங்கியிருக்கின்றன. அந்த காசாவில் மட்டும் சிறுவர்களின் ஊலக்குரல்களும் அவர்களை இழந்த பெற்றோரின் கவலையான கோபமான குரல்களும் மட்டும் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டே இருக்கின்றன. இதுக்கு ஒரு முடிவே இல்லையா என்பதுதான் பல்வேறு கவலையான கேள்வியாக, கோபமான கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது.
ஒரு மணித்தியாலத்துக்கு முதல் எனக்கு கிடைத்த ஒரு தகவலின் அடிப்படையில் இந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் தொன்னூற்றி ரெண்டு பேர் கொல்லப்படுகின்றார்கள் காசாவில் என்று சொல்லப்படுகின்றது. ஒரு நாளுக்கு தொண்ணூறு பேர் என்றால் அந்த கணக்கை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அங்கே உள்ள அந்த குடிமக்கள் அத்தனை பேரையும் பலி எடுக்காமல் இந்த யுத்தம் ஓயாது போல இருக்கிறது. இஸ்ரேல் ஏற்கனவே நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்வதை மட்டுப்படுத்தி இருக்கிறது, எரிபொருள் விநியோகத்தை கட்டுப்படுத்தி இருக்கிறது, நீர் விநியோகமும் இல்லாமல் போயிருக்கிறது. நேற்றைய நாள் வரை கொல்லப்பட்ட இந்த சிறுவர்கள் மற்றும் பெண்கள் ஆகியோரில் பல பேர் நீருக்காக வரிசையிலே காத்திருந்தவர்கள் என்பதுதான் மிக பரிதாபகரமான ஒன்று. எப்போது இதற்கு ஒரு முடிவு வரும், யாரால் அந்த முடிவு கட்டப்படும் என்பதைத்தான் கவலையோடு நாங்கள் கேட்டிருக்க வேண்டியிருக்கிறது. இன்று நாளின் செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை அறிந்து கொள்ள ஆர்வத்தோடு காத்திருக்கிறேன்.